மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. வியூஸே வந்து என்ன காரணம்னு தெரில, சரியாகவே போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கு கடைக்கு போகலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வள்ளி வந்து நான் தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்கேன், நீ மாட்டுக்கு கடைக்கு போயிட்டு இருக்க, வேறு என்ன பண்ணுங்கிற? நான் கடைக்கு போகணும். ஏய் நீ இப்போ பொண்ணு வீட்டுக்காரன்டா, கல்யாணத்தை இழுத்து போட்டு செய்ய வேணாமா? என்ன சொன்னால் கல்யாணத்தை நான் முன்னாடி நடத்தணுமா? அதோட வலி வேதனை இருக்கே, அதெல்லாம் தாங்க முடியல. ஏன்டா நீ வேற கல்யாணத்தில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பொண்ணோட சுற்றி அவன் மனசை மாற்றுவியா? என்ன வள்ளி இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க? அண்ணன்கிட்ட நானே பேசுகிறேன் இதை பற்றி. அச்சச்சோ, இவங்க போகிற வேகத்தை பார்த்தா நாளைக்கே தாலி வாங்கிட்டு வந்து வீராகலத்தில் கட்ட சொல்லுவாங்க போல இருக்கே. அத்தை ஃபாஸ்ட்டாக தான் இருக்காங்க, நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஓடுறதில்லை அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரனே வந்து கூப்பிட்றாங்க. நம்ம மாறனை அப்பன்னு பார்த்து பேசுகிறாங்க. என்னப்பா கூப்பிட்டீங்க? நீ இனிமேட்டு கடைக்கே வர வேணாம். ஏய் நான் அண்ணன் சொன்னது தாண்டா நானும் சொல்லியிருக்கேன். ஓகே போ, அண்ணன் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. வீராவை லவ் பண்ணுங்கிறது மாதிரி தான் அண்ணனும் சொல்ல வராங்க போல இருக்குன்னு வள்ளி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாறன் கிட்ட எக்ஸ்ட்ரா நிறைய இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீ இருக்க பாரு, வேற லெவல் தான். நீ ஏற்கனவே வந்து உங்கள் அண்ணன்ட்ட பேசி வச்சிட்டியா? இல்லைடா சத்தியமாக பேசலடா, அதுக்காக தான்டா இப்போ வந்தேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீயும் வீராவும் கல்யாணத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சேர்ந்து நல்லா பொறுப்பாக அந்த கல்யாணத்தை வந்து நடத்துங்க. ஏன்னா ஒன்றை வந்து ஒரு ஆள் கண்காணிக்கணும், அது வீராவாக இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ராமச்சந்திரன் சொன்னோன்னே, ஆமாண்ணே நீ சொல்கிறது எல்லாமே வாஸ்தவம் தான், வீரா இருந்தால் கரெக்டாக தான் இருக்கும், அவள் தப்பே பண்ண மாட்டா. என்னாச்சு வள்ளி, அந்த குடும்பத்துக்கு ஃபேவர் ஆகிட்ட, அது நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்தை நம்ம தானே பத்திரமா பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நானும் கல்யாணத்தை வேலையெல்லாம் மாறனோட சேர்ந்து தான் பார்ப்பேன், அப்போ தான் அவன் ஏதாவது தப்பு பண்ணா எனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது அவனை சரியான பாதையில் கைட் பண்ண வேண்டியது என் பொறுப்பு. பரவாயில்ல, இந்த கல்யாணத்தில் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ ரொம்ப ஆர்வமாக இருக்கியே, கண்மணி கல்யாணத்தில் ஆர்வமாக இல்லாமல் இருந்த, அதெல்லாம் இல்லை, எனக்கு இந்த கல்யாணம் பிடிச்சிருக்கு, நான் ஆர்வமாக இருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம்னு சொன்னோன்னே அப்படியே போயிட்டுருக்காங்க. பத்திரிக்கை எடுக்கலான்னு ஒத்துமத குடும்பம் வந்துடுறாங்க. இன்றைக்கி இவங்க எதுக்கு இவ்வளோ ஆர்வம் கட்டுறாங்க, அதுவும் இந்த மாதிரி விஷயத்தில் வள்ளி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எதுவும் திட்டம் போடுறாங்களோ அப்படின்னு சொல்லி தான் கண்மணியும் ராஜேஸ்வர அம்மாவும் வந்து மனசில் நினைக்கிற மாதிரி தெரியுதா அந்த இடத்துல. வள்ளி வந்து கேட்குறாங்க மாறன்கிட்ட, என்னடா கடைசி நேரத்தில் வந்து எதுவுமே ஹெல்ப் பண்ணாமல் இருக்க, என்னது கடைசி நேரமா? டேய் கல்யாணத்தை வந்து என்ஜாய் பண்ணுறா, மாப்பிள்ளை வீட்டுக்காரனாக இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணுற, நான் பொண்ணு வீட்டிலேருந்து இந்த கல்யாணத்தை நடத்துருவேன் அப்படின்னு தான் அப்பா வந்து சொன்னாங்க. ஏய் அப்படி தான்டா சொல்லுவாங்க, நீ நல்லபடியாக வந்து பத்திரிக்கைனா செலக்ட் பண்ணி கொடுக்க மாட்டியா? உன் கல்யாண பத்திரிக்கை நீயே செலக்ட் பண்ணனா வேறு யார் செலக்ட் பண்ணுவா? நீ வேற மாப்பிள்ளை நானாக இருந்தால் கண்டிப்பாக வந்து செலக்ட் பண்ணியிருப்பேன், நான் மாப்பிள்ளை கிடையாது, ஆக்கிட்டா போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன், நான் பொண்ணு வீட்டுக்காரனாக மாற போகிறேன்னு சொல்லிட்டு வீரா நில்லுமா, நான் வந்து உனக்காக வந்து கல்யாண பத்திரிக்கைலாம் எடுத்து தரேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு அங்கே வந்து போகும்போது யார் இவங்க இப்படியெல்லாம் இருக்காங்களே, அடுத்தடுத்த செகண்ட் வந்து சூப்பராக வந்து ஐடியா திட்டம் போட்டுட்டு போயிட்டே இருக்காங்களேன்னு சொல்லி மாறன் வந்து ஆச்சரியப்படுறாங்க அவங்க அத்தையை பார்த்து. அப்பான்னு பார்த்து பொண்ணுக்கு என்ன இப்படியெல்லாம் வேர்த்து கொட்டுது, இதெல்லாம் சரியே இல்லை, என்னப்பா கல்யாணம் பண்ணுவ அப்படி இருக்கும்போது ஏசியை கூட்டி வைப்பா, குளு குளுன்னு இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லும்போது ஏசி பாயிண்ட்டை வந்து கூட்டி வைக்கிறாங்க.
ஒரு பக்கம் நீங்கள் சரியாக வந்து பார்க்குறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஜெயலட்சுமி கிட்ட. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், உங்கள் பொண்ணு பாருங்கள் மெலிசு ஆகிட்டே போயிட்டே இருக்கா, அவளை நல்லா புஸ்தியாக வந்து ஆக்க வேணாமா? நீங்கள் நல்லா வந்து நான்வெஜ் சாப்பாடெலாம் சமைச்சு வந்து கொடுங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறா, அங்கே வேலை எப்படியோ இல்லையோ நீங்கள் தானே வந்து உங்கள் பொண்ணை நல்ல விதமாக பார்த்துக்கணும். அதுக்காவது நல்ல சாப்பாடு ஆகாரமாக கொடுங்க. நம்ம பொண்ணை நம்ம தானே பார்த்துக்கணும். என்ன வீரா இங்கே நடக்குது? சரிங்க வாங்க போங்க அப்படின்னு சொல்லி மரியாதையாக பேசுகிறாங்க ஜெயலட்சுமி. நம்ம வீராவோட அம்மா அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னங்க அப்படியா கூப்பிடலாங்கிறீங்க? என்னங்க நீங்கள் தங்கச்சின்னு கூப்பிடுங்க, அதை விட்டுட்டு வாங்க போங்கன்னு மரியாதையெல்லாம் கூப்பிட வேணாம். நம்மளாம் ஒரே குடும்பங்க, சம்மந்திங்க. பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது தூக்கி வாரி போட்டதே, என்னது பொண்ணை எடுக்க போகிறீங்களா? என்ன சொல்கிறீங்க? ஆல்ரெடி வந்து கண்மணிக்காக எடுத்திருக்கோம்ல, இப்போ அடுத்தடுத்தது வந்து உங்கள் வீட்டில் இருந்தால் பொண்ணு எடுக்கலான்னு பார்த்தோம், வீரா தான் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்கிற மாதிரி மனசில் வந்து நினச்சிக்கிட்டு அருமையாக வந்து பேசுகிறாங்க. அத்தை ஒரு ஃபுல் ஃப்ளாமில் தான் இருக்காங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கல்யாண பத்திரிக்கை நான் தான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து பள்ளி மாட்டுக்கு போகிறாங்க. என்னது இவங்க அந்த கல்யாண பத்திரிக்கை எடுக்கிறதா? நிச்சயம் நம்ம தான் வந்து காஸ்ட்லியான கல்யாண பத்திரிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்து இரநூறுவாய்க்கு ஒரு பத்திரிக்கை, இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு பத்திரிக்கைன்னு சொல்லி காசை இழுத்து விட்றதுலேயே வந்து குறியாக இருக்காங்க. அந்த இடத்துல யாருக்கு கல்யாண பத்திரிக்கை செலக்ட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா, உன் கல்யாண பத்திரிக்கை தான், இன்விடேஷனை பார்த்தோன்னா எல்லோரும் வந்து அசந்து போயிட வேணாமா, அது அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ நான் என்ன இன்விடேஷன் பார்க்கணும் எனக்கு நல்லாவே தெரியும். கண்மணி இதே மாதிரி உன் கல்யாண பத்திரிக்கையில் எப்படிம்மா இருந்துச்சு, நீ வந்து சிம்பிளாக எடுத்தியே, அந்த கண்மணி எங்கே? ஏ அப்போ நான் சாதா கண்மணி, இப்போ அப்படியா ராமச்சந்திரனோட மருமக. அப்படி இருக்கும்போது நான்லாம் இப்படியெல்லாம் எடுக்க மாட்டேன். சரிம்மா நீ எப்படி வேணான்னு இருந்துக்க, ஆனால் நான் ராமச்சந்திரன் வீட்டு மருமக இல்லை, ஆயிடும் ஆயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன ஆயிடுங்கிறீங்க? கல்யாணம் நல்லபடியாக ஆயிடும்னு சொல்ல வந்தேன். பரவாயில்லையே, அத்தை வந்து கோத்து வாங்குறதுல மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்கங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் அந்த இடத்துல ஒரு பக்கம் இன்விடேஷன்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இது நல்லா இருக்குல்ல? ஆமாம் இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இருமா இருமா தப்பு பண்ணிட்டேன், இதை விட அந்த கார்டு நல்லா இருக்குன்னு சொல்லி பம்பரம் போல் இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வள்ளி வந்து ஒரு சூப்பரான இன்விடேஷன் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதை செலக்ட் பண்ணுறதுக்குள்ளே பரவாயில்ல, இவங்களும் நல்லா தான் இன்விடேஷன் பண்ணுறாங்க. அதாவது கல்யாணம் ஆகலைன்னா கூட செலக்ட் பண்ணுறதெல்லாம் தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல புகழ்கிற மாதிரி அப்படியே அசிங்கப்படுத்திடுறாங்க. கண்மணி வந்து வள்ளியை எல்லாருக்கும் வந்து ரொம்ப கடுப்பாயிடுது அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து செம்ம கோவத்தில் வந்து கண்மணியை வந்து கண்ணா அப்படின்னு வறுத்தெடுக்கிறாங்க. உனக்கெல்லாம் அறிவுன்னு ஒன்று இருக்கா இல்லையா? அவங்கள போய் கல்யாணம் ஆகாதவங்கன்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு என்ன குழந்தை இல்லைன்னு நினச்சியா? அவங்க தாய் ஸ்தானத்தில் இல்லை இல்லை அதுக்கும் மேலே அவங்க அண்ணன் குழந்தைங்களை தான் பெற்ற குழந்தைய விட சூப்பராக வந்து வளர்த்துருக்காங்க. அவங்க தியாகம் செஞ்சுருக்காங்க தெரியுமா உனக்கு? உனக்கெல்லாம் அறிவுன்னு ஒன்று இருந்திருந்தா இது மாதிரிலாம் பேசியிருப்பியா? உனக்கெல்லாம் வாய்க்கொழுப்பு வர வர அதிகமாகிட்டே போகுதுன்னு சொல்லி கண்மணியை வறுத்தெடுத்துட்டு வீரா மாட்டுக்கு மன்னிப்பு கேட்கலான்னு போகிறாங்க. அவள் எதை யதார்த்தமாக வந்து பேசிட்டா, மன்னிச்சிருங்க, இல்லைம்மா, எப்போதும் உண்மையை பேசும்போது என் மனசுக்கு வலிக்கவே வலிக்காது, ஏன்னா அதுதான் உண்மையாச்சு, பரவாயில்லம்மா பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. இல்லைங்க என்னை மன்னிச்சிடுங்க, என் தங்கச்சி பேசுனதெல்லாம் தப்பு தான், அவளுக்கு சார்பாக வந்து நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி வீரா வந்து மன்னிப்பு கேட்குறான்னு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு தேவையில்லம்மா, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? இவன் சின்ன வயசில் வந்து இருக்கும்போதே எங்கள் அம்மா வந்து போயிட்டாங்க, நான் பத்திரமா அவனை வந்து பார்த்துக்கிட்டேன். இவன் வளர வளர வயசாகிட்டே போகுதுன்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. என் அண்ணன் குழந்தைங்க தனியாகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் கல்யாணமே பண்ணிக்காமல் இருந்தேன். அந்த தியாகத்துக்கெலாம் இப்போ விடை கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. இவன் ஒரு பொண்ணை காதலிக்கிறானாமா, அந்த பொண்ணு யார் என்ன ஏதுன்னு நானும் கேட்குறேன், அவன் சொல்லவே மாட்டேங்கிறான். எதை வச்சு கண்டுபிடிச்சேன்னா மூணு நாலு நாள் வந்து நிதானம் இல்லாமல் வந்து வந்துக்கிட்டே இருப்பான். அப்போன்னு பார்த்து தெளிவாக வந்தான். அப்பயே எனக்கு தெரிஞ்சிருச்சு இவன் ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறான்னு. கடைசியில் பார்த்தா திருப்பி இந்த மாதிரி ஆகிட்டானா. அந்த பொண்ணு இவன் கூட சேர்த்து வச்சா வாழ்க்கை ஃபுல்லாக எவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பான். நீங்கள் ரெண்டு பேர் ஃப்ரெண்டு தானே, அந்த பொண்ணை உனக்கு தெரியுமான்னு சொல்லி கோத்து விட்றாங்க அந்த இடத்துல. நீ ஃப்ரெண்டு தானே, இவன் மனசில் கேட்டு அந்த பொண்ணு யாருங்கிற விஷயத்த சொன்னுன்னு வச்சுக்கேன், அவங்க குடும்பத்தில் பேசி சம்மந்தம் வந்து பண்ணேன்னு வச்சுக்கேன், இவன் கண்டினியூஸாக நல்லவனாக திருந்தி வாழ்வான். அதுதானம்மா எனக்கும் ஆசை, என் புள்ளனா அது மாறன் மட்டும்தான். மாறனுக்காக நான் அப்படி பேசுறது சரியா தப்பா சொல்லு பார்ப்போன்னொன்னே, அத்தை எப்படித்த இவ்வளோ ஃப்ளோவாக உன்னால் மட்டும் பேச முடிஞ்சிச்சுன்னு அந்த இடத்துல கேட்டோன்னே, எனக்கு வருதுப்பா நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செம்ம காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வள்ளியும் ஒரு பக்கம் மாறணும் அப்பன்னு பார்த்து பிருந்தா கூப்பிட்டோன்னா அங்கேருந்து போகிறாங்க. கண்மணி மரியாதையாக மன்னிப்பு கேளு, இல்லைன்னா சரி வராது அப்படின்னு நம்ம வீரா கேட்டோன்னா சாரி அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி வள்ளியத்தை நீங்கள் தானே வந்து எடுத்து கொடுத்தீங்க, அதனால் கண்டிப்பாக நான் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண பத்திரிக்கையை வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லி கண்மணிக்கு நோட்ஸ் கட் கொடுக்குற மாதிரி சூப்பராக வந்து எபிசோடு வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.